Welcome to everyday cooking. இன்றைக்கி நம்ம கசப்பே தெரியாத மாதிரி பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விடுங்க. இதில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய ஸ்பூன் மல்லி, 3 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு அரை மூடி தேங்காயை குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதோட சேர்த்து வதக்க ஆரம்பிங்க. இப்போ தேங்காயும் நல்லா நிறம் மாறணும். தேங்காய் வறுபட்டுருச்சுன்னா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றுங்க. இதை ஒரு தடவை நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைப்பட்டதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மையாக மறுபடியும் அரைச்சிக்கோங்க. இங்கே நம்ம அரைச்ச மாதிரி முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மசாலா நல்லா மையாக அரைப்பட்டிருக்கும். மசாலா இங்கே ரெடி. அடுத்ததாக கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. இதில் நம்ம பாவக்காயை வதக்கிக்க போகிறோம். நான் இங்கே சின்ன சைஸ் பாவக்காய் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பெருசு கூட வாங்கிக்கலாம். பெரிய பாவக்காயாக இருந்தால் ஒன்றே போதும். இதில் உள்ள உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு முதல்ல வதக்கிக்கலாம். பாவக்காயை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது அதோட கசப்பு தன்மை குறைஞ்சிரும். எண்ணெயோட அளவெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் வேணும்னா இங்கே குறைச்சிக்கலாம். மொத்தத்துக்கு பாவக்காய் நல்லா வதங்கணும், அவ்வளோதான். இதில் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருவோம். பாவக்காய் கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருங்க. இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து மறுபடியும் வதக்க ஆரம்பிங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கணும். தக்காளி மசிய வதங்கிருச்சுன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்தரலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியை அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இது மொச்சை. 1 கப் மொச்சையை நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இதோ நல்லா மசிய வெந்துருச்சு. இதை இப்போ தண்ணியோடு நம்ம குழம்புல சேர்த்துக்க போகிறோம். ஸோ தண்ணி பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இங்கேயும் தண்ணி சேருது, மசாலாலையும் தண்ணி சேருது. ஸோ கவனமாக சேருங்க.
இதோடு நம்ம புளி தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஒரு கப் தண்ணியில் 15 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேருங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததும் மூடியை போடுங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இதோ நம்மளோட குழம்பு ரெடி. இதை அடுத்ததாக தாளிச்சுக்கணும். தாளிப்புக்கு ஒரு கடாய் வைங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து. கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். தாளிப்பு ரெடினா அப்படியே குழம்போட சேர்த்துருங்க. தாளிப்பை குழம்போடு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா நம்மளோட செம்ம டேஸ்டான பாவக்காய் புளி குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.